சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சட்டிசாமி சித்தர். 65 ஆண்டுகளுக்கு முன்பு புதுவையில் நடமாடிக்கொண்டிருந்த சித்தர் இவர். இவருடைய பெயர், ஊர், தாய், தந்தையார், பிறப்பு, வளர்ப்பு, உற்றார், உறவினர் பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. இதுவரை யாரிடமும் எதையும் சொன்னதில்லை. அகலமான ஒரு பெரிய மண் சட்டி ஒன்றை தலையில் கவசம் போல் கவிழ்த்து கொண்டு தெருவெங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருந்த இவரை மக்கள் அனைவரும் சட்டி சாமியார் என்று அழைத்தனர். ஏனாதிமங்கலம் ஊர் ஆலயத்தில் இருந்த முருகப்பெருமானின் புகழை கேள்விப்பட்டு ஞானம் தேடி வந்த இச்சித்தர் இக்கோவிலில் நாள் முழுக்க சேவை செய்வார். முழங்கால் அளவு வேட்டி அணிந்திருப்பார். மாநிறம் நீளமான மூக்கு, நேருக்கு நேர் பார்க்க மாட்டார். வேகமாக நடப்பார். சில சமயங்களில் மிக மெதுவாகவும் நடப்பதுண்டு. அந்த ஊரில் இருந்த ஒவ்வொருவரும் தினமும் தங்கள் வீட்டிலிருந்து உணவு தருவது வழக்கம். கோவில் சேவை முடித்துவிட்டு வந்ததும் உணவை வாங்கி சாப்பிட்டுவிட்டு கோயில் திண்ணையில் படுத்து உறங்கிவிடுவார். அந்த ஊரில் இருந்த மிகப்பெரிய பிரமுகர் ஒருவர் அம்முருகன் கோயிலில் இருந்த ஆபரணங்களை கொள்ளையடிக்க திட்டமிட்டு ஒரு கொள்ளையனை விட்டு ஏவினார். அத்திருடன் கோயில் மதில் சுவர் ஏறி உள்ளே குதித்து நகைகளை கொள்ளையடித்து கொண்டு திரும்பும்போது அங்கிருந்து கீழே குதிக்கையில் அங்கே திண்ணையில் படுத்துறங்கிக் கொண்டிருந்த அச்சித்தர் மீது காலிடறி கீழே விழுந்து விடாமல் இருக்க அங்கிருந்த ஆலயமணி கயிற்றை பிடிக்க அம்மணியானது ஒலிக்க அந்நள்ளிரவில் கோயில் மணி சப்தத்தை கேட்டு ஊரார் பெருங்கூட்டமாய் ஓடிவர திகைத்து போன திருடன் தான் திருடி கொண்டு வந்த நகை மூட்டையை உறங்கிக் கொண்டிருந்த அந்த சித்தரின் பக்கத்தில் வைத்துவிட்டு கூட்டத்தில் போய் பதுங்கி நின்றான். ஓடி வந்து பார்த்த ஊரார் கண்களில் பாதி அவிழ்ந்த நிலையில் நகை மூட்டை தென்பட, இவர்தான் கோயில் நகையை திருடிவிட்டார், இவரை அடித்து உதைத்து ஊரை விட்டு துரத்துங்கள் என்று அக்கூட்டத்தில் இருந்த பிரமுகர் ஊராரிடம் சொல்ல, அது கேட்டு ஊரார் முழுவதும் ஒன்று சேர்ந்து இந்த அப்பாவியை அடி அடி என அடித்து அந்த ஊரில் இனி தலை காட்டக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பினர். பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். தன் நிலையை எண்ணி மனம் நொந்தவர் முருகப்பெருமானை வேண்டி கண்ணீர் உகுந்தவாறு உடலில் ரத்தம் வடிய நிஷ்டையில் அமர்ந்து விட்டார். வானம் இருண்டு பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. நிஷ்டையில் ஆழ்ந்திருந்தவருக்கு ஊரார் தன்னை அடித்து விரட்டியதோ மேலே மழை பெய்து கொண்டிருப்பதோ எதுவும் புரியவில்லை. இறைவனின் அடுத்த கட்டளை என்ன என்பதை பற்றி யோசித்து கொண்டிருந்த வேளையில் திடீரென எதிர் வீட்டிலிருந்த சிறுவன் இவர் அருகே ஓடி வந்து ஒரு சட்டியை இவர் தலையில் வைத்து, இதை தலைக்கு மாட்டிக்கொண்டு எங்கள் பெரியப்பா இடத்திற்கு போய்விடுங்கள், இல்லாவிட்டால் இங்கு இருப்பவர்கள் உங்களை அடித்து விடுவார்கள் என்று சொல்ல, மெல்ல தன் தவ நிலையில் இருந்து கண் விழித்த சித்தர் முருகன் தனக்கு ஒரு வழி காட்டிவிட்டதாக நினைத்தார். உன் பெரியப்பா எங்கு இருக்கிறாரப்பா என்று கேட்ட சித்தருக்கு பாண்டிச்சேரி என்று சிறுவனிடம் இருந்து பதில் வந்தது. சித்தர் அந்த பாலகனை அன்போடு அருகில் அழைத்து அரவணைத்து முத்தமிட்டுவிட்டு தலையில் சட்டியை கவிழ்த்த நிலையில் பாண்டிச்சேரியை நோக்கி நடந்தார். இரவு பகலாக தொடர்ந்து நடந்தவர் தன் உடல் வலியையும் பொருட்படுத்தாமல் தம் ஞான யாத்திரையை மேலும் தொடர்ந்தார். புதுச்சேரியில் தன் பாதம் பட்டவுடனேயே அவருக்குள் ஏதோ ஒரு சக்தி பாய்ந்தது போல் உணர்ந்தார். இங்கு யாரை போய் பார்ப்பது? யாரையும் இங்கு தெரியாத நிலையில் இனி என்ன செய்வது என்று எண்ணிய வேளையில் துறவி ஒருவர் அங்கே வந்து, வாங்க சாமி, இன்றைக்கு சித்தாடி மடத்தில் நடக்கிற குரு பூஜையில் கலந்துக்கிட்டு இறைவனை தரிசித்துவிட்டு வயிறார சாப்பாடும் சாப்பிடலாம் வாங்க என்று சொல்லி சித்தரை தம்மோடு அழைத்து செல்ல எதுவும் பேசாமல் அந்த சந்நியாசியை பின்தொடர்ந்தார் சித்தர். சித்தானந்த சுவாமி ஆலயத்திற்குள் நுழைந்ததும் தம்மை மறந்தார். அவருக்குள் ஞான வலிமை வந்தது போல் ஒரு உணர்வு. சுவாமிகளின் திருவுருவை தரிசித்து மெய்மறந்து போனார். எல்லோருக்கும் விருந்து படைக்கப்பட்ட போது உணவை தான் தலையில் கவிழ்த்திருந்த சட்டியை எடுத்து கழுவி அதிலேயே வாங்கி கொண்டார். பிறகு அச்சட்டியை கழுவி தம் தலையிலேயே கவிழ்த்து கொண்டார்.
2-3 நாட்கள் சித்தானந்தர் மடத்தில் தங்கிய இச்சித்தர் நோய் தீர்க்க தம்மிடம் வந்த மக்களுக்கு பச்சிலை வைத்தியம் செய்து அவர்களின் நோயை போக்கினார். பேய், பிசாசு போன்ற பாதிப்புகளால் வந்தவர்களுக்கு ஆலயத்தினுள் இருந்த குளிர்ந்த நீரை பருக செய்து தம் தலையில் இருக்கும் சட்டியை அவர்கள் தலையில் கவிழ்த்து எடுத்தவுடன் அந்த நபர் உடனே தம் சித்தம் தெளிந்து குணமாகி விடுவது கண்டு பலரும் அதிசயித்து போயின. புதுச்சேரியில் இருக்கும் கோவிந்தசாலை பகுதியில் இருந்த ஸ்வீட் ஸ்டாலுக்கு போய் சிறிது பூந்தியை எடுத்து சிறிது அள்ளி தின்றுவிட்டு வீதியில் வீசினார் சட்டி சாமியார். அன்று முதல் அந்த கடையில் வியாபாரம் அமோகமாக நடந்ததால் அனைவரும் அவரை பூந்தி சாமியார் என்று அழைத்தனர். சட்டியை தலையில் கவித்து கொண்டு வீதி வீதியாக செல்லும் இவரை பின்தொடர்ந்து எல்லோரும் செல்வார்கள். எல்லோரும் இவரை தன் வீட்டிற்கு சாப்பிட கூப்பிடுவார்கள். இவருக்கு எந்த வீட்டிற்கு செல்ல விருப்பம் இருக்கின்றதோ அந்த வீட்டிற்கு மட்டும் செல்வார். ஒரு சிலர் வேண்டி வற்புறுத்தி கூப்பிட்டாலும் கூட அவர்கள் வீட்டிற்கு செல்ல மாட்டார். இவர் எந்த வீட்டில் உணவு உண்கிறாரோ அந்த வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். திடீரென யார் வீட்டிற்காவது போய் வீட்டில் சமைத்ததை எல்லாம் கொண்டு வர சொல்லி சாதம், கூட்டு, ரசம், சாம்பார் எல்லாவற்றையும் சட்டியில் போட்டு ஒன்றாக கூட்டி பிசைந்து அங்கு இருப்பவர்களுக்கு கையில் ஆளுக்கு ஒரு கவளம் தருவார். பிறகு சில கவளங்களை பல திசைகளில் தூக்கி வீசி எறிவார். யாராவது ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், அதோ பார் தேவதைகள், இதோ இந்த திசையில் பார் பூதகணங்கள், இங்குள்ள பிசாசுகள், இவற்றுக்கெல்லாம் யார் சாதம் தருவது என்பார். அவர் தூக்கி போடும் உணவு கவளங்கள் யாவும் ஒன்று கூட கீழே தரையில் விழாது, மேலே வானத்திலேயே அப்படியே மறைந்துவிடும். மனிதர்களின் கண்களுக்கு தெரியாத சக்திகள் கூட இச்சித்தருக்கு தெரிந்தன. பேய், பிசாசு, பூதகணங்களும் இவர் அன்னதானம் செய்தது தனி பெரும் சிறப்பாகும். ஒரு சமயம் பகல் சுமார் 3 மணி இருக்கும். இச்சித்தர் புதுவை பக்கம் உள்ள கதிர்காமம் வழியாக சென்று கொண்டிருந்தார்.
பக்தர் பலர் இவரை பின்தொடர இவர் உழவர்கரை பக்கம் செல்லுகையில் அங்குள்ள ஆலமரத்தில் இருந்த பொந்து ஒன்றில் கையை விட்டு அதிலிருந்து நீண்ட நாகம் ஒன்றை வெளியே எடுத்து அதன் தலையை பிடித்து 3 முறை தன் நெற்றியில் இடித்தார். நாகம் விஷத்தை கக்க அதை அப்படியே கையில் ஏந்தி உண்டுவிட்டார். சர்ப்பத்தை கீழே விட்டபோது அதனால் நகரக்கூட முடியவில்லை. அதை அவரே எடுத்து மீண்டும் அதே பொந்தில் விட்டுவிட்டு சென்று விட்டார். ஒரு முறை புதுவை மேட்டுப்பாளையத்தில் சட்டி சித்தர் சாலையோரம் இருந்த ஒரு ஆலமரத்தடியில் உறங்கிக் கொண்டிருந்த போது சில குறும்புக்கார சிறுவர்கள் நல்ல பாம்பு ஒன்றை சாகடித்து அதை உறங்கிக் கொண்டிருந்த சித்தரின் கழுத்தில் மாலையாக போட்டுவிட்டு கேலி செய்தனர். கண் விழித்த சித்தர் சிறுவர்களின் வேடிக்கை விளையாட்டை எண்ணி தனக்குள் சிரித்து கொண்டவராய் அந்த பாம்பை பார்த்தார். அது சட்டென உயிர் பெற்று அவர் கழுத்தில் மாலையாக சுற்றி பிணைந்தது. சித்தர் அமைதியாக தன் கழுத்தில் கிடந்த அந்த பாம்பை எடுத்து அருகில் இருந்த மரப்பொந்தில் போட்டுவிட்டு போய்விட்டார். சிறிது நேரத்தில் அந்த பொந்தை காணவில்லை. அந்த மரமே மூடிக்கொண்டு விட்டிருக்கிறது. இந்த அதிசயத்தை கண்ட சிறுவர்கள் ஓடிப்போய் ஊராரிடம் சொல்ல அனைவரும் அம்மகானை தரிசிக்க ஓடோடி வந்து பார்க்க அங்கே சித்தரை காணவில்லை. மாயமாய் மறைந்து விட்டிருந்தார். என்ன அதிசயம்! அதே நேரத்தில் அவர் முத்தியால்பேட்டை பகுதியில் இருந்த ஒரு வீட்டில் விருந்துணவு உண்டு கொண்டிருந்தார். பகல் முழுவதும் மேட்டுப்பாளையம் மற்றும் முத்தியால்பேட்டை பகுதிகளில் உலவிக் கொண்டிருந்த சட்டிசாமி சித்தர் இரவில் அக்கா பரதேசி சித்தர் மடத்தில் தங்கிவிடுவார் என்று சொல்லப்பட்டது. இவரது புகழ் கேட்டு இவரை சந்திக்க வந்த அன்பர்கள் பலர் இவரை தரிசிக்க முடியாமலேயே திரும்பி போயினர். அதன் பிறகு அவர் யார் கண்ணுக்கும் புலப்படவே இல்லை. எப்பொழுது இறைவனடி ஐக்கியமானார் என்பதே யாருக்கும் தெரியவில்லை. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.